சேலத்தில் முன்னாள் அமைச்சர் வீரபாண்டி ஆறுமுகத்திற்கு பின் salem தனது கோட்டை என்று தோள் தட்டி வருகிறார் எதிர்க்கட்சித் தலைவரான எடப்பாடி பழனிசாமி. அதற்கு தகுந்தாற் போலத்தான் salem மாவட்ட அரசியல் களமும் இருந்து வருகிறது. அதன் விளைவு உடன்பிறப்புகளே ஒரு கட்டத்தில் திமுக வென்றுவிடுமா என்கிற கேள்வியை கேட்க தொடங்கினர். ஒரு கட்டத்தில் திமுக கோட்டையாக இருந்த தருமபுரி, கிருஷ்ணகிரியை உள்ளடக்கிய salem மண்டலம் தற்போதைய சூழலில் அதிமுக, பாமக, காங்கிரஸ் என மற்ற கட்சிகளின் கைகளுக்கும் பரவியுள்ளது. குறிப்பாக salem மாவட்டம் அதிமுகவின் கோட்டையாகவே உருவெடுத்துள்ளது. அதனை முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவிற்கு பின் எடப்பாடி பழனிசாமி தக்க வைத்துக் கொண்டார். அதன் மூலம் கடந்த சட்டமன்ற தேர்தலில் சேலத்தில் பாமக கூட்டணியுடன் பத்து தொகுதிகளையும் கைப்பற்றினார். மேலும் கொங்கு மண்டலத்தையும் ஒரு பக்கம் ஸ்ட்ராங் செய்ய ஆரம்பித்தார் எடப்பாடி. ஆனால் அவை அனைத்தும் ஆட்சி மாறினால் காட்சி மாறும் விதமாக தற்போது மாறி வருகிறது என்கிறார்கள். கடந்த ஈரோடு தேர்தலின் போது கொங்கு மண்டலம் என்றுமே அதிமுக கோட்டைதான், இதில் எவரும் பங்கு போட முடியாது என்றெல்லாம் பேசினார் எடப்பாடி பழனிசாமி. அதன் பின்னர் அந்த தேர்தலில் ஏற்பட்ட தோல்வியினால் இதுவரையிலும் கொங்கு தனது கோட்டை என்று எங்கும் சொல்லிக்கொள்ள முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டார். இருந்தாலும் சொந்த மண் சொந்த மாவட்டத்தை விட்டுக் கொடுத்திடக் கூடாது என்று salem தங்களது கோட்டை, அதில் யாரும் உள்ளே நுழைந்திட முடியாது என்று அரசியல் மேடைகளில் பேச ஆரம்பித்தார். அதற்கு பதிலடி கொடுக்கத்தான் திமுக சார்பில் அமைச்சர் உதயநிதி தலைமையில் பொதுக்கூட்டம் ஒன்று எதிர்க்கட்சி தலைவரின் தொகுதியான எடப்பாடியில் போடப்பட்டது. அதன் பின்னர் சமீபத்தில் நடந்து முடிந்த திமுக இரண்டாவது இளைஞரணி மாநாட்டை சேலத்தில் போட்டு லட்சக்கணக்கில் கூட்டத்தை கூட்டி எடப்பாடியாருக்கு பெரும் நெருக்கடியை கொடுத்தது. சரி, திமுக தான் சேலத்தை பிடிப்பதில் அதிக ஆர்வம் காட்டி வருவதாக எடப்பாடியார் நினைத்த நேரத்தில் தனக்கு மேலும் டஃப் கொடுக்கும் விதமாக பாஜக தரப்பும் களம் இறங்கியது எடப்பாடியார் துளியும் நினைத்து பார்க்காத ஒன்றாக இருந்து வருகிறது. அண்மையில் தமிழ்நாடு வந்த மோடி தமிழகத்தில் பாஜக வலுவாக உள்ள கோவை, கன்னியாகுமரி பகுதிகளில் பிரச்சாரம் செய்ததோடு salem பொதுக்கூட்டத்திலும் கலந்து கொண்டார். இதில் கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரையும் மேடையேற்றியதுடன் பாமகவின் ராமதாசுடன் அவர் காட்டிய நெருக்கம் அதிகம் பேசப்பட்டது. இப்படி பாஜகவும் salem பகுதியை டார்கெட் செய்தது. மேலும் பாமக கடைசி வரையிலும் அதிமுகவுடன் தான் கூட்டணி வைக்கும் என்று அனைவரும் எதிர்பார்த்த வேளையில் சற்றும் எதிர்பாராத விதமாக பாஜகவுடன் கூட்டணி வைத்தது. அதிலும் பாமகவுக்கு சேலத்தை ஒதுக்கியது என்பது எடப்பாடியாருக்கு மீண்டும் மீண்டும் தலைவலியை கிளப்பியுள்ளது. காரணம், என்னதான் salem நாடாளுமன்ற தொகுதிகளில் எம்எல்ஏக்கள் அதிமுகவை சார்ந்தவர்களாக இருந்தாலும் பெரும்பான்மை சமுதாய மக்களாக வன்னியர்கள் இடம்பெற்றுள்ளனர். இந்த நிலையில் திமுக வேட்பாளர் செல்வ கணபதியை எதிர்த்து போட்டியிட வலுவான கேண்டிடேட் இல்லை என்றாலும் ஒரு வன்னியரை நிறுத்தினால் கடும் போட்டி அளிக்கலாம் என திட்டமிட்டார். ஆனால் பாஜக கூட்டணியில் சேலத்தை பாமகவுக்கு ஒதுக்கியது எடப்பாடிக்கு மேலும் சவாலை ஏற்படுத்தியுள்ளது. சொந்த மாவட்டத்தில் தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.